அரை கிலோ பிடிக்கும்.
அதை மட்டும் நான் கொஞ்சம் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
வாங்க பார்க்கலாம்.
யூஸ் பண்ணும்போது கீறல் உழுவாம இருக்கிறதுக்கு
மாற்றி வைக்க வேண்டாம். அதுக்கும் உங்களுக்கு செப்பரேட்டாக இன்னொரு மூடி உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
உங்களுக்கு ஓம் தெரியும்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டூ இன் ஒன் தமிழ்ல மங்களன் மங்கள்ல நம்ம செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கோம். இன்னைக்கு மங்களன் மங்கள்ல புதுசா என்னென்ன வந்திருக்குங்கிறத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது பாத்தீங்களா ஃப்ரை பேன்ல வரும் உங்களுக்கு. சிலிக்கான் ஹேண்டில்ல ஒரு எக்கு சின்னதா ஒரு ஒரே ஒரு எக்கு போட்டு ஃப்ரை பண்றதுக்கு, தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி காம்பேக்டா இருக்கும் உங்களுக்கு. இது கொஞ்சம் வெயிட். இதை விட கொஞ்சம் வெயிட்டா வேணும் ஃபிளாட் மாடல்னா இப்போ வந்திருக்கிற மாடல் இது உங்களுக்கு. இது சிலிக்கான்ல தான் இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு எக்கு போட்டு ஏதாவது சின்னதா கொஞ்சம் பொரியல் பண்றது, ஒரு ஆள் ரெண்டு பேர் இருக்கிறது, ஃப்ரை பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். வெயிட்டா இருக்கும் உங்களுக்கு. கேஸ் இண்டக்ஷன் ரெண்டுலயுமே வச்சுக்கலாம் நம்ம.
ட்ரைப்ளேல நம்ம கடாய், தோசைக்கல்லு எல்லாம் நிறைய பார்த்திருப்போம். மங்கல்ல புதுசா இந்த வாரம் பாத்தீங்கன்னா இட்லி பாத்திரமும் வந்திருக்கு, மல்டி கடாய். வாங்க பார்க்கலாம். இது இது பாத்தீங்கன்னா இதோட லிட்டு. நம்ம தோசை மூடிக்கே இது யூஸ் பண்ண யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதோட பிளேட்டு இது பாத்தீங்கன்னா நீங்க துணியும் போட்டுக்கலாம், ஆயிலும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு மூணு பக்கமுமே கைப்பிடி இருக்கு. ரெண்டுமே ரெண்டு பிளேட் இருக்கு, ரெண்டுமே ஏழு ஏழு, மொத்தம் பதினாலு idli வந்துடும் நம்மளுக்கு. இது கடை இது பத்தி அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்டீமர். இது வெஜிடபிள்ஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் மினி idli, ரெண்டு தட்டு idli, வேற இதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டோக்லா பிளேட். இந்த கடாய் பாத்தீங்கன்னா நல்லா செம வெயிட்டா இருக்கு. ஒரு கையில தூக்க முடியல, ரெண்டு கையில தான் நீங்க தூக்கணும். உள்ள மேட் பினிஷிங்லும் கொடுத்துருக்காங்க.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லா ஸ்டீல்ல கொடுத்துருக்கனால டிஷ் வாஷ்ல யூஸ் பண்ணவும் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு கடாய் பாத்தீங்கன்னா நல்லா டீப்பா ஆழமா இருக்கும். உங்களுக்கு குழம்பு வைக்க, கிரேவி செய்ய இது மாதிரி யூஸ் பண்ண நல்லா இருக்கும். உங்க கரண்டி யூஸ் பண்ணும்போது கீறல் உழுவாம இருக்கிறதுக்கு, தெரியாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து உள்ள வந்து மேட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க.
இப்போ டிஷ்ல பாத்தீங்களா இப்போ இந்த வீக் தான் வந்திருக்கு புது மாடலு. ஹேண்டிலுக்கும் லிட்டும் பாத்தீங்கன்னா கிளாஸ் லிட்டு வரும். ஹேண்டில் பித்தளை கோட்டிங்ல கொஞ்சம் லுக் வைஸ் கொஞ்சம் சர்விங்க்கு, ரிட்டன் கிஃப்ட்டுக்குலாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இதுல மூணு சைஸ்ல இருக்கு.
இப்ப
ஹேண்டிலுக்கும் உங்களுக்கு லிட்டுல சைட்லயும் உங்களுக்கு வந்து பித்தளை கோட்டிங்ல வரும் உங்களுக்கு.
ஓகே, அந்த நாப்ல கூட ஏதோ டிசைன் இருக்கு ஏதோ.
ம் நார்மலி உங்களுக்கு வந்து பித்தளை கோட்டிங் வந்துரும்.
ஓகே,
த்ரீ பீஸ் மூணு சைஸ் வரும் உங்களுக்கு. நம்ம ரெகுலர் யூஸ்க்கு கிச்சன் இதுல வைக்கிறதுக்கு, டைனிங் டேபிள் வைக்கிறதுக்கு கூட சர்விங்க்கு யூஸ் பண்ணலாம். ரிட்டன் கிஃப்ட்டுக்குலாம் ரொம்ப இதா இருக்கும் உங்களுக்கு. பாக்குறதுக்கு எல்லாம் பெரிய சைஸ் தான் இருக்கும் உங்களுக்கு பெருசா.
அது மூணுமே செட்டா அப்படியே.
மூணு செட்டா வரும் உங்களுக்கு.
ஓகேடா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு புதுசா மங்களன் மங்கல்ல என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு இடையில வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து கற்பூர தீப விளக்கு இருக்கா மங்களன் மங்கல்லன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ அதை மட்டும் நான் கொஞ்சம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து கற்பூர தீப விளக்கு. இதுல வந்து உங்களுக்கு மொத்தமா ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு பார்ட் வரும். இந்த பவுலு இதுல வந்து நீங்க எண்ணெய் ஊத்தி திரி போட்டுக்கணும். ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊத்தி திரி போட்டதுக்கு அப்புறமா இதை மூடிடணும். அதுக்கப்புறம் அதுல வந்து உங்களுக்கு இந்த பவுல் இருக்கும். அந்த பவுலை இதுல வச்சுட்டு உள்ள பச்சை கற்பூரம், துளசி, புதினா, நம்ம வாசனை அதுக்கு எது எது வேணுமோ அதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி ஊத்தி வச்சிடணும். தண்ணி ஊத்தி வச்சுட்டு இதுல நம்ம இதை மூடிட்டோம்னா உங்களுக்கு இந்த ஹோல்ஸ் வழியா விளக்கு எரிய எரிய உங்களுக்கு அந்த ஹீட் வரும். அந்த ஹீட்டுக்கு வந்து உங்களுக்கு நல்லா இந்த வாசனை எல்லாம் இந்த ஹோல்ஸ் வழியா வரும். ஸோ இதுதான் கற்பூர தீப விளக்கு.
சாப்பாடு வடிக்கிறது வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து புதுசாக நமக்கு வந்து கிளிப் டைப்ல உங்களுக்கு வந்திருக்கு, அதை பார்க்கலாம். ஸ்மால், மீடியம், பிக் சைஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மூணு சைஸ்ல இப்போ புதுசாக வந்திருக்கு கிளிப் டைப்பு. இது வந்து கால் கிலோ பிடிக்கும் உங்களுக்கு, இது ஒரு அரை கிலோ பிடிக்கும், இது முக்கால் கிலோ உங்களுக்கு பிடிக்கும்.
எடுத்துட்டு
ரெண்டு பக்கமும் உங்களுக்கு லாக் வந்துடும். எப்பயும் போல நார்மல் பாத்திரத்துல நீங்க எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரி தான். என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா உங்களுக்கு மூடி வந்து அப்படியே வந்துடும். கிளிப் டைப்ல இருக்கிறனால பிடிச்சிட்டு நீங்க வடிக்க தேவையில்ல.
பிடிதுணியே தேவையில்லை இல்லையா?
ஆமா, சுடாது, பிளாஸ்டிக் தான் வரும், கையும் சுடாது உங்களுக்கு, ஈஸியா இருக்கும். உங்களுக்கு ஹோல்ஸும் உங்களுக்கு நல்லா இருக்கும், பெருசாவே இருக்கு. அடுத்த பாத்திரத்துல மாத்தி வைக்க வேண்டாம், அதுக்கும் உங்களுக்கு செப்பரேட்டா இன்னொரு மூடி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்து நீங்க அப்படியே கூட சர்வ் பண்ணி வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியா இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட்லயே நீங்க வச்சுட்டீங்கன்னா அது பாட்டுக்கு வடிஞ்சிட்டு இருக்கும் உங்களுக்கு.
இது பாத்தீங்களா மங்கள்ல இன்னைக்கு வந்துக்கிற சிவலிங்க விளக்கு. இது பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் விளக்கு வரும் உங்களுக்கு, கீழேயும் வரும் மேலேயும் வரும். பாத்தீங்களா கீழே வரும் உங்களுக்கு. எண்ணெய் ஊத்தி திரி போட்டு விளக்கு போடணும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்க இது பாத்தீங்களா க்ளோஸ் பண்ணிட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் தண்ணி போட்டு வச்சுக்கலாம். அது கச்சை அதுங்களா மேல ஒரு வரும் உங்களுக்கு.
ஓ,
இந்த மாதிரி இது உங்களுக்கு திருக்க டைப் ஃபிட் பண்ற மாதிரி வரும் உங்களுக்கு. இது மேலேயும் விளக்கு போட்டுக்கலாம் நம்ம.
ஓகேடா.
இந்த பக்கம் பாத்தீங்களா உங்களுக்கு ஓம் தெரியும். இந்த பக்கம் சிவலிங்கம் இருக்கிற மாதிரி மூணு நெற்றிக்கண் இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓகேடா.
இதை வச்சு ஃப்ரெஷ் பண்றதுதான் உங்களுக்கு. கீழே விளக்கு ஏத்தும் போது உங்களுக்கு வந்து இந்த சூலாயுதம் மாதிரி தெரியும் உங்களுக்கு ஆஹ் மேல பாத்தீங்களா நெற்றிக்கண் இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு.
தனியா. ஓ சூப்பர்டா.
ஃபுல்லா இந்த சைடு பாத்தீங்களா ஓம் இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஓ
பாத்தீங்கன்னா மங்கல்ல நியூவா வந்திருக்க பன்னீர் சொம்பு நம்ம நிறைய பார்த்திருப்போம். அதுல இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். மேலேயும் கொஞ்சம் டிசைன் இருக்கு, கீழேயும் பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா மேலேயும் கார்னர்லயும் டிசைன் கொடுத்திருக்காங்க, எண்ட்லயும் டிசைன் கொடுத்திருக்காங்க.
ஓகே.
ஸ்மால் ஒண்ணு, பிக் ஒண்ணு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து நீங்க பாத்திர குடை பத்தி பார்க்க போறீங்க. பாத்திர குடையில நிறைய மாடல் பார்த்துருக்கீங்க. இப்போ ரெண்டு மாடல் வந்திருக்கு. ஓவல் ஷேப் வந்திருக்கு, ஸ்கொயர்லயும் வந்திருக்கு. உங்களுக்கு நல்லா வெயிட்டாவே இருக்கு.
ஓவல் ஷேப்ல பார்த்தோம், அதுவே உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்லயும் வந்திருக்கு. உங்களுக்கு ரெண்டு மாடல்ல வந்திருக்கு. ரெக்டாங்கிள்லயே அது சின்னது, இது அதோட கொஞ்சம் பெரிய சைஸ்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends, bye.
bye.